வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச் சிறந்த எழுத்தாளர் திருவள்ளுவரை பார்த்துட்டு இருக்கோம். அவர் எழுதின 1330 திருக்குறளுமே நமக்கெல்லாம் கிடைத்த அரிய பொக்கிஷம். அவர் சொல்றாரு பாருங்க, ஒவ்வொரு திருக்குறளும் அற்புதங்க. ஆனா இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள், ஆஹா, எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்லியிருக்காரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, செயற்கரிய செய்வார் பெரியவர், சிறியவர் செயற்கரிய செய்கலாதார். என்னங்க எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் முடியுது? சொல்றாரு பாருங்க, யார் பெரியவர் தெரியுமா? வயதில் மூத்தவர்கள் பெரியவர்கள் அல்ல, யார் பெருமை தரக்கூடிய செயல்களை செய்கிறார்களோ அவர்களே பெரியவோர். யாரெல்லாம் சிறியோர்? சும்மா சாதாரண காரியம் எப்பவும் போல 10ஓட 11 அத்தோட நானும் ஒண்ணு இருக்கிற மனிதர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே சிறுமை, அவர்கள் சிறியவர்கள். பெருமை தரக்கூடிய செயல்களை யார் செய்கிறார்களோ அவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வையுங்கள். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனைகளை உயர்ந்த சிந்தனையாக வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சிறு வயதாக இருந்தாலும் கூட பெரியவர்களாக மாற முடியும். அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. நம்முடைய சிந்தனை தெளிவாக இருந்தால், நம்முடைய செயல்கள் பெருமை தரக்கூடியதாக இருந்தால் நாமும் பெரியவராகலாம். ஆக இந்த குறளின் மூலம் நாம் தினம் ஒரு குறளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குறளை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையான சொற்களை கொண்டு இந்த குறளை அமைச்சிருக்கிறாருங்க. ஆக நம்முடைய மனதில் எளிமையா இது பதியும். செயற்கரிய செய்வார் பெரியவர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.